ஓம் சக்தி தாயே, எல்லாம் உன் செயலம்மா. நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். சக்தி ஜோதிடம் வழியாக உங்களை சந்திப்பது உங்கள் ஜோதிடர் கண்ணன். கைரேகை கருத்துக்களை மிக எளிமையாக உங்கள் கையை பார்த்தவுடன் கற்றுக்கொள்ளும்படி கற்றுக் கொடுத்து கொண்டு வருகிறோம். பாருங்கள், பார்த்து பயன்பெறுங்கள். அதாவது இன்றைக்கு கைரேகை சாஸ்திரம் பயிற்சி வகுப்பு 14. இப்போ 14வது பாடத்தில் வந்திருக்கிறோம். இப்போ கைரேகை சாஸ்திரம் என்பது மிகப்பெரிய அரிய கலை. அதாவது இதில் தவறு நிகழ்வதற்கு வாய்ப்பு ரொம்ப கம்மி. இப்போ ஏன்னா நம்ம கூடயே இது இருக்குது. அதனால் நம்ம கையில் நம்ம என்ன நினைக்கிறோம், நம்ம என்ன செய்ய போகிறோம், என்ன செஞ்சோம், என்ன செஞ்சுக்கிட்டு இருக்கோம், என்ன இனிமே என்ன செய்ய போகிறோங்கிறத நம்ம கை ரேகையை பார்த்து, கையை மேட்டை பார்த்து இதை கண்டுபிடிச்சி நம்ம வந்து எச்சரிக்கையாக இருந்துக்கிறதுக்காண்டி இந்த பதிவு. இப்போ ஜோதிடர்களாக இருக்கட்டும், மாணவர்களாக இருக்கட்டும், கற்றுக்கிறவங்களாக இருக்கட்டும், புதுசாக கற்றுக்கிறவங்களாகட்டும், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. சப்ஸ்கிரைப் இது வரைக்கும் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்கன்னா நான் போடக்கூடிய காணொலிகள் உங்களுக்கு உடனுக்குடன் வந்து நீங்கள் பயன்பெறலாம். அதாவது இப்போ ஜோதிடம் சாஸ்திரம் வந்து மிகப்பெரிய கலை. இது கைரேகை கலைங்கிறது மிகப்பெரிய கலை. இதை கற்றுக்கிறது உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அது நீங்கள் பார்த்துக்கலாம், பக்கத்தில் இருக்கவங்களை பார்க்கலாம், இது மாதிரி பார்த்து கண்டுபிடிச்சிக்கலாம். உடனே ஈஸியாக கண்டுபிடிக்கிற மாதிரி தான் நான் சொல்லி கொடுத்துட்ருக்கேன். வாருங்கள், பார்த்து பயன்பெறுங்கள். இன்றைக்கு புதன் மேடு, புதன் ரேகை, அதாவது புதன் மேட்டில் காணக்கூடிய அறிகுறிகள், அதாவது முக்கியமாக இருக்கிற நிறைய அதிர்ஷ்ட குறிகள்லாம் இருக்குது. முக்கியமாக ஈஸியாக காணக்கூடிய குறிகள், நிறைய காணக்கூடிய குறிகளை தான் நம்ம முதல்ல சொல்லித்தர போகிறோம். அதை பார்த்துங்க, பார்த்து பயன்பெறுங்கள். இப்போ நம்ம கை ரேகை அமைப்புக்கு வந்துட்டோம்னா உங்களுக்கு ஈஸியாக புரியும். இப்போ இது ஒரு கைரேகை. இந்த கைரேகையில் இப்போ எல்லாம் பார்த்துக்கிட்டு இருக்கோம். அதில் சுண்டு விரல், மோதிர விரல் நேற்று பார்த்தோம். இன்னைக்கு சுண்டு விரலுக்கு கீழே இருக்கிறது புதன் மேடு. நல்லா பார்த்துங்க, புதன் மேடு இதுதான். இந்த புதன் மேட்டில் காணக்கூடிய அறிகுறிகள், புதன் மேடு எப்படி இருந்தால் என்ன பலன்கள் அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். கைரேகை சாஸ்திரம் பயிற்சி வகுப்பு 14. கையில் காணப்படக்கூடிய காலச்சக்கரம், புதன் மேடு, புதன் மேட்டு குறிகள், புதன் மேட்டு ரேகைகள், புத்தி, அறிவு. புதன் என்பவர் புத்தி தாதா அப்படின்னு சொல்லுவோம். அதாவது படிச்சும் இருப்பாங்க, படிக்காத மேதைகளாகவும் இருப்பாங்க. படிச்சு நல்ல அறிவு, திறமை, புத்தி நிறைய இருக்கும், அந்த மாதிரி இருப்பாங்க. படிக்காம புத்திசாலியாகவும் அறிவு திறமையாகவும் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் நிறைய இருக்கு. புதன் என்பவர் புத்திசாலி கிரகம். அறிவாளி யோசனை பண்ணிக்கிட்டு இருப்பான், புத்திசாலி டக்கு டக்குன்னு பூந்து வந்துடுவான். இந்த மாதிரி நிறைய விஷயம் இருக்கு. புதன் வந்து கிரகத்திலேயே எல்லா கிரகத்தை விட புதன் வந்து ரொம்ப திறமை. எந்த கிரகத்தோட சேர்ந்தாலும் கெட்டு போகவே மாட்டார். இன்னும் சொல்ல போனா 6, 8, 12 மறையவே மாட்டார். புதனுக்கு மறைவே கிடையாது. சூரியனோட பக்கத்துல க்ளோஸா இருந்தா கூட ஒண்ணுமே ஆக மாட்டார். அவர் வந்து ஒரு குட்டி கிரகம்.
புதன் வந்து ஒரு இளமையானவர். என்றைக்குமே இளமையாக இருக்கணும், சுறுசுறுப்பாக இருக்கணும். புதனுடைய காரகத்துவம்னா தெரிஞ்சவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், தெரியாதவங்களுக்காண்டி சொல்கிறேன். ரொம்ப சுறுசுறுப்பாக இருப்பாங்க, ஸ்மார்ட்டாக இருப்பாங்க, அறிவாளித்தனமாக இருப்பாங்க, அரை வேக்காட்டுத்தனம் எல்லாமே நமக்கு தெரிஞ்சிருச்சு அப்படிம்பாங்க. சுறுசுறுப்பு, ஸ்மார்ட்னஸ், சீக்கிரம் கல்யாணம் பண்ணுறது, இந்த மாதிரி புதன் இருக்கிறவங்களுக்கு, புதன் நல்லா இருக்கிறவங்களுக்கு அது. புதன் மேடு தட்டையாக இருக்குது சார். இப்போ இந்த சுண்டு விரலுக்கு கீழே இருக்கிற புதன் மேடு தட்டையாக இருக்குது, இல்லை பள்ளமாக இருக்குது அப்படின்னா அவங்க வந்து திறமை கம்மியாக இருக்கும், புத்தி கம்மியாக இருக்கும்னு சொல்லலாம். அப்போ நீதி, நேர்மை, சத்தியம், தர்மம்னு நினைப்பாங்க. நியாயமாக வியாபாரம் பண்ணுறாங்க பார்த்தீங்களா? நியாயமாக வியாபாரம் பண்ணுற, வியாபாரம் பண்ண தெரியாது, நியாயமாக வியாபாரம் பண்ணுவாங்க. அவங்களுக்கு அந்த புதன் தட்டையாவோ இல்லை பள்ளமாவோ இருந்ததுன்னா நியாயமாக நீதியாக வியாபாரம் பண்ணுவாங்க. இப்போ நல்ல அறிவாளி, புத்திசாலி, வாழ்க்கையில் முன்னுக்கு வரணுங்கிறதுக்காண்டி வியாபாரத்தை திறமையாக பண்ணுவாங்க. அந்த திறமையாக பண்ணக்கூடிய எப்படி இருப்பாங்கன்னா, புதன் ஓரளவு உப்பலாக இருந்ததுன்னா நல்ல புத்திசாலி, நல்ல அறிவாற்றல், நல்ல சுறுசுறுப்பு, நல்ல ஸ்மார்ட்னஸ், அதாவது கணக்கு போடுறதுல ரொம்ப நல்ல திறமையாக இருப்பாங்க. புதன் தட்டையாக இருந்ததுன்னா கணக்கு வராது, விஞ்ஞானம் வராது, அறிவு கம்மியாக இருக்கும். அதாவது புதன் மேடு கொஞ்சம் ஓரளவு உப்பலாக இருந்தால் கணக்கு போடுறதுல நல்ல புலியாக இருப்பாங்க, நல்ல திறமையாக இருப்பாங்க, விஞ்ஞான அறிவு நிறைய இருக்கும். அதாவது நல்ல திறமைசாலி, வியாபாரத்தில் பக்காவாக இருப்பாங்க. வியாபாரத்தில் திறமையாக இருந்து தொழிலதிபர்களாக இருக்கக்கூடியவர்கள் இந்த புதன் நல்லா இருக்கிறவங்க. இந்த மாதிரி வியாபாரத்தில் பெரிய கொடிகட்டி பறக்கக்கூடியவர்கள்லாம் இந்த மாதிரி இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. புதன் அளவுக்கு அதிகமாக இந்த எல்லா மேட்டை விட புதன் மேடு ரொம்ப ஓவராக உப்பலாக இருக்குது சார். அப்போ என்ன பண்ணுவாங்க, அதாவது மோசடி பண்ணக்கூடிய எண்ணம் உருவாகும். நல்லா புரிஞ்சுங்க, நான் சொல்கிற பேச்சுக்கள்ல நிறைய வித்தியாசங்கள் இருக்குது. இப்போ எல்லாருமே மோசடி பண்ணுவாங்கன்னு கிடையாது, ஆனால் மோசடி பண்ணணுங்கிற ஒரு எண்ணத்தை உருவாக்குறது புதனுடைய வேலை. இப்போ கிரகங்களுடைய வேலை என்ன தெரியுமா? எண்ணத்தை மட்டுமே உருவாக்க முடியும். அந்த எண்ணம் வந்து உருவாகும். புதன் மேடு எல்லா மேட்டை விட அளவுக்கு அதிகமாக உப்பலா இருந்ததுன்னு வச்சுங்க, கும்னு உப்பலா இருந்ததுன்னு வச்சுங்க, அந்த எண்ணம் மோசடி பண்ணணும், திருட்டுத்தனம் பண்ணணும், அதாவது ஏமாற்றி பணம் சம்பாதிக்கணும், வாழ்க்கையில முன்னுக்கு வரணும், அதுக்கு என்ன வேணாலும் பண்ணுவாங்க. என்ன தகுடத்தம் பண்ணியாவது வாழ்க்கையில முன்னுக்கு வந்துடுறதுக்கு முயற்சி பண்ணக்கூடிய அந்த எண்ணம் உருவாகும். எண்ணத்தை உருவாக்குவது மட்டுமே கிரகங்களுடைய வேலை, செயல்படுத்துவது நம்மளுடைய வேலை. நம்ம புத்தியை கொண்டு இப்ப இந்த மேடு வந்து நல்லா உப்பலா இருக்கு சார். இருதய ரேகை, புத்தி ரேகை, ஆயுள் ரேகை, சூரிய ரேகை, விதி ரேகை மிக சிறப்பாக துண்டு கிண்டு வெட்டு இல்லாமல் இருக்குன்னு வச்சுங்க, அது வந்து கம்மிப்படும். அந்த ஆசையை குறைச்சிடுவாரு, அளவுக்கு அதிகமாக தப்பு பண்ண மாட்டாங்க. அந்த புத்தியை கொண்டு அவர்கள் திருத்துவதற்கு வாய்ப்பு உண்டு.
மோசடி பண்ணோம்னா மாட்டிப்போம் அப்படிங்கிற மாதிரி வாய்ப்பு உண்டு. இல்லைன்னா அந்த குணம், அந்த ஒரு இது அதிகமாகும். புதன் அளவுக்கு அதிகமாக இருந்தாக்க அந்த மோசடி செய்ய வேண்டும், திருட்டுத்தனம் பண்ணணும், அதாவது கலப்படம் பண்ணுறது, கள்ள நோட்டு அடிக்கிறது, இந்த மாதிரி எண்ணங்களை, தவறான எண்ணங்களை உருவாக்குவார். தவறு செய்வாங்கன்னு நான் சொல்லல, தவறான எண்ணங்களை உருவாக்குவார். இப்ப இந்த புதன் மேட்ல ஒரு சின்ன ஒரு ரேகை இருக்கு சார். மிக சிறந்த அமைப்பு. திடீர்னு பணக்காரங்களா ஆயிடுவாங்க. அவர் எப்படி ஆவாங்கன்னு தெரியாது, திடீர்னு நல்ல பணக்காரங்களா ஆயிடுவாங்க. நல்லா யோசனை பண்ணிங்க. இதுலயே ஒரு 4 ரேகைகள் இருக்கு, 2 3 4 ரேகை இருக்கு. அவர்கள் அதாவது மருத்துவத்துறையில் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அவங்க இருக்கலாம், இல்லை அவங்க வீட்டுக்காரங்க இருக்கலாம், இல்லை அவங்க வீட்டில் யாராவது ஒரு குடும்பத்தில் யாராவது ஒருத்தர் மருத்துவராகவோ மருத்துவத்துறையில் வேலை செய்ய பணியாளர்களாகவோ இருப்பதற்கு வாய்ப்பு உண்டு. இந்த மாதிரி 4 ரேகை புதன் மேட்டில் இருந்ததுன்னா இவங்க மருத்துவராக இருக்கணும், இல்லைன்னா மருத்துவத்துறையில் அவங்க வீட்லேயோ ஸ்டாஃபாகவோ இல்லை மெடிக்கலில் ஏதாவது ஒரு ரெப்ரசன்டேட்டிவ் மாதிரியோ ஏதோ ஒரு வேலையில் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அதை பார்த்துங்க. இதில் எக்கச்சக்கமான ரேகைகள் இருக்குது சார். இந்த மாதிரி அதிகமான ரேகைகள் இருந்து மேடு நல்லா இருந்ததுன்னா எண்ணம் வந்து தவறான வழிகளில், அபாயகரமான வழிகளில், விஞ்ஞானம் தெரியும், கணக்கு தெரியும், நல்லா கணக்கு போட்டு வாழ்க்கையில எப்படியாவது முன்னுக்கு வந்துடுவாங்க. அளவுக்கு அதிகமான ரேகைகள், அதில் பல ரேகைகள் நிறைய ஓடிட்டு இருந்ததுன்னா தவறான வழியில், அபாயகரமான வழியில் செல்லக்கூடிய வாய்ப்புகளை உருவாக்கும் அந்த மனம் ஏற்படும். அந்த மனசுல அந்த எண்ணம் தோணும், எப்படியாவது வாழ்க்கையில முன்னுக்கு வந்துடணும்னு அடிச்சு பிடிச்சுட்டு அந்த ஒரு எண்ணம் தோன்றும். பொதுவாகவே புதன் வந்து புத்திசாலி கிரகம், அறிவாளி கிரகம். அறிவு அதிகமாக இருக்கு, புத்தி அதிகமாக இருக்குன்னா என்ன பண்ணுவாங்க உங்களுக்கு தெரியாத விஷயமா? எப்படியாவது வாழ்க்கையில முன்னுக்கு வரணும்னு ஒரு ஓட்டப்பந்தயமே வைக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்க. அடுத்தவங்களை காலை தட்டி விட்டு இவங்க வேலை வேகமாக ஓடிடுவாங்க அப்படிங்கிற மாதிரி. அதாவது தவறான வழிகளில் பணம் சம்பாதிச்சு அபாயகரமான வழிகளில் திருட்டுத்தனம் பண்ணுறது, மோசடி பண்ணுறது, இந்த மாதிரி வழியில் வாழ்க்கையில் முன்னுக்கு வரதுக்கு முயற்சி பண்ணுவாங்க. அதனால் பிரச்சனைகள் வருவதற்கு வாய்ப்புகள் உண்டு. இந்த மாதிரி உங்கள் கையில் ரேகைகள் இருந்ததுன்னா நீங்கள் எச்சரிக்கையாக இருக்கணும். அதை நீங்கள் பார்த்துங்க. இப்போ நான் போடுற பதிவில் முக்காவாசி பதிவு எச்சரிக்கையான பதிவுகள் மட்டுமே. இப்போ இந்த ரேகையில் இப்படி ஒரு குறுக்க ஒரு ரேகை வருது. அதே இங்கே தார ரேகை இருக்குது, அது இல்லை, இந்த லாஸ்ட்ல இருந்து வர்றது தார ரேகை, அது கிடையாது. இது வந்து மேட்டில். இப்போ இந்த மேட்டில் மட்டும் இருக்கும். இந்த மேட்டில் மட்டும் ஒரு கிராசிங் வருது அப்படின்னா இப்படி வருதுன்னு வச்சுங்க, அவர்கள் பொருளை பத்திரமாக பார்த்து கொள்ள வேண்டும். அவரோட சொத்து, சுகம், பொருள் இது திருடு போவதற்கு வாய்ப்பு உண்டு. இந்த மாதிரி மேலே குறி இருந்ததுன்னா நல்லது. இப்படி இப்படி கிராசிங் இருந்ததுன்னா திருடு போவதற்கு வாய்ப்பு உண்டு. பொருள்கள் திருடு போவதற்கு, பணம் திருடு போவதற்கு வாய்ப்பு உண்டு. எச்சரிக்கையாக இருந்து கொள்ள வேண்டும். இதுல ஒரு புள்ளி குறி இருக்கு சார். இதுல கருப்பு புள்ளி, இந்த புதன் மேட்ல ஒரு கருப்பு புள்ளி இருக்கு. அவர்கள் வியாபாரத்தில் ஈடுபடக்கூடாது. ஈடுபட்டா நஷ்டம் வரும். வியாபாரத்துல ஈடுபடக்கூடாது. இந்த மாதிரி புள்ளி இருந்ததுன்னா அந்த புள்ளி மறையிற வரைக்குமாவது அவங்க வியாபாரத்துல ஈடுபட்டா நஷ்டம் கண்டிப்பாக வரும். எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். இப்ப இதுல காணப்படக்கூடிய குறிகள்ல முக்காவாசி பாதி கெடுதல், பாதி நல்லது, அந்த மாதிரி நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. நம்ம சனீஸ்வர பகவான், புத பகவான், செவ்வாய், சந்திரன் இவர்கள் முக்கியமா தவறு செய்வதற்கு எண்ணத்தை தூண்டுவார்கள். அது அளவுக்கு அதிகமாக இருந்தால், அளவுக்கு அதிகமாக இருந்தால் அந்த மாதிரி எண்ணம் உருவாவதற்கு வாய்ப்புகள் உண்டு. உங்க கையை புதன், அதாவது சனி, புதன், செவ்வாய், சந்திரன் இந்த மேட்டை நம்ம ஆராய்ச்சி பண்ணும்போது ரொம்ப எச்சரிக்கை ஆராய்ச்சி பண்ணணும். அந்த கிரகத்தை ஆராய்ச்சி பண்ணும்போது நல்ல எச்சரிக்கை ஆராய்ச்சி பண்ணும்போது தான் கண்டுபிடிக்க முடியும். இல்லைன்னா கண்டுபிடிக்கிறது தவறு நிகழ்வதற்கு வாய்ப்புகள் உண்டு. நம்ம எச்சரிக்கையாக பார்த்துங்க. இந்த கையில ஒரு இன்டூ மார்க் இருக்கு சார். புள்ளி இருந்ததுன்னா பிஸ்னஸ் வியாபாரம் எதுவுமே பண்ணக்கூடாது. இன்டூ மார்க் இருந்ததுன்னா அந்த இருதய ரேகை நல்லா இருந்து, புத்தி ரேகை நல்லா இருந்து, ஆயில் ரேகை, விதி ரேகை, சூரிய ரேகை, முக்கியமாக ஒரு 2-3 மேடுகள் நல்லா இருந்ததுன்னா அவர்கள் நல்லதை செய்யறதுக்கு நல்ல எண்ணம் உருவாகும். வாழ்க்கையில நல்ல பெரிய லெவலுக்கு வந்துருவாங்க. நல்ல பிஸ்னஸில் நல்ல பேச்சு திறமை, நல்ல அறிவாற்றல், எல்லாத்தையும் நல்லா. பொதுவாகவே புதன் வந்து நல்ல அழகாக இனிக்க இனிக்க பேசக்கூடியவர்கள், பேச்சு திறமை. இன்னும் சொல்லப்போனால் இந்த புதன் அதிகமாக இருக்கிறவங்களுக்கு லாயர், நீதிபதி, வாயால் அதை வாழ்க்கையை நடத்தக்கூடியவர், ஜோதிடர்கள், மிகச்சிறந்த ஜோதிடர்கள், ஜோதிட வல்லுநர்கள், ஜோதிட ஆராய்ச்சியாளர்கள், விஞ்ஞானி, இந்த மாதிரி உருவாகிறவங்க எல்லாமே அறிவு திறமையா அறிவை கொண்டு வாழ்க்கையில நல்ல நிலைமையில் இருக்கிறவங்க, புதுசு புதுசாக கண்டுபிடிக்கிறவங்க கூட இந்த புதன் அதிகமாக இருக்கிறவங்கள வாய்ப்பு இருக்கும். இந்த இன்டூ மார்க் நம்ம காணப்படும் போது கையில இந்த ரேகைகள், முக்கியமான ரேகைகள் நல்லா இருந்தால் நல்லது செய்வாங்க. இல்லை இது கெட்டு போச்சு சார், இந்த புத்தி ரேகை சரியா இல்லை, இறுதி ரேகை சரியில்லை, ஆயில் ரேகை சரியில்லை அப்படிங்கும்போது எண்ணம் தவறான வழிகளில் செயல்படும். என்ன சொல்றீங்க? எண்ணம் தவறான வழிகளில் செயல்படும். எச்சரிக்கையா பார்த்துங்க. இது எச்சரிக்கை பதிவு தான். புத்தி ரேகை நல்லா இருந்தா நல்லது, இல்லைன்னா எண்ணம் தவறான வழிகளில், அபாயகரமான வழிகளில் செயல்படும். இப்ப இங்க ஒரு ஸ்டார் குறி இருக்கு சார். இதே மாதிரி தான் புத்தி ரேகை நல்லா இருக்கணும், ஆயில் ரேகை நல்லா இருக்கணும், இருதயத்துல பிரச்சனை இல்லாமல் இருக்கணும். அதாவது சூரிய ரேகை விதி ரேகை நல்லா இருந்ததுன்னா நல்ல சிறந்த உச்சத்துக்கு பிஸ்னஸ்ல நல்ல டாப் லெவலுக்கு போறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. இதுல ஏதாவது குளறுபடி வந்துருச்சுன்னா, கோளாறு வந்துருச்சுன்னா அவங்க அப்படியே ஆப்போசிட்டா மாறிடுவாங்க. அதாவது தவறுதலாக, அபாயகரமாக, அதாவது உண்மைக்கு மாறாக பிஸ்னஸ்ல கலப்படம் பண்றது, கள்ள நோட்டு அடிக்கிறது, ஏமாத்தியே குடும்பம் நடத்துவாங்க சார். அதாவது எப்படியாவது ஏமாத்தி வாழ்க்கையில ஏமாத்துறதே அவங்க தொழிலாக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. உங்க கையை பாருங்க, எச்சரிக்கையா இருந்துக்குங்க. இந்த மாதிரி இருந்தா நல்ல யோகா, மெடிடேஷன் இந்த மாதிரி பண்ணி ஆன்மீக ரீதியாக ஈடுபட்டு நம்ம இதில் பண்ணக்கூடாதுங்கிற ஒரு எண்ணத்தை உருவாக்கிக்கிட்டோம்னா அந்த எண்ணம் மாறுவதற்கு இந்த ரேகையை கூட, அந்த ஸ்டார் குறியை கூட மாறிடும். மாறக்கூடிய எண்ணங்களை உருவாக்குவது மனிதன். நமக்கு ஆறாவது அறிவு கடவுள் கொடுத்துருக்காரு, இந்த பிரபஞ்சம் கொடுத்துருக்கு, அதை மாற்ற முடியும். அதை பார்த்துங்க. இதுல வந்து ஒரு சதுரம் இருக்கு சார். இங்க சதுரம் இருந்ததுன்னா மிக சிறந்த அமைப்பு. அதாவது வியாபாரத்துல நஷ்டம் வரும், வேற ஏதாவது தொழிலையோ வியாபாரத்திலையோ எதுலையாவது நஷ்டம் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதுல இருந்து காப்பாற்றப்படுவீர்கள். சதுரம் எங்க இருந்தாலும் காப்பாற்றப்படும். இந்த புதன் மேட்ல இருந்தா பிசினஸ்ல இருந்து ஏதாவது பிரச்சனை வந்தாலும் அவங்க காப்பாற்றி வாழ்க்கையில நல்ல நிலைமைக்கு வந்துருவாங்க. இதை பார்த்துங்க. இதே மாதிரி இந்த இடத்துல ஒரு முக்கோண குறி இருக்கு சார். இந்த இடத்துல புதன் மேட்ல ஒரு முக்கோணம் இப்படி அழகா இருக்கு. அவர்கள் ஒரு அரசியல் நிபுணராக இருப்பதற்கு வாய்ப்பு உண்டு. அவர்களுடைய எண்ணம் எல்லாமே கொஞ்சம் சரியில்லாம வேலை செய்யும். அரசியல்ல எப்படியாவது நம்ம வாழ்க்கையில முன்னுக்கு வந்து நம்ம பணம் சம்பாதிக்கணும் அப்படின்னு எண்ணக்கூடிய அரசியல் நிபுணர்கள் கையில இந்த மாதிரி இருக்கும். அதாவது பணம் சம்பாதிச்சு வாழ்க்கையில பெரிய லெவலுக்கு வரக்கூடிய அந்த எண்ணத்தை உருவாக்கக்கூடியது அந்த புதன் வீட்டில் இருக்கக்கூடிய முக்கோணம். மிகப்பெரிய அரசியல், அதாவது பணம் சம்பாதிக்கிறதுல மூளை நல்லா வேலை செஞ்சு வாழ்க்கையில கோடி கோடியா குமிக்கக்கூடிய ஒரு மனோபக்குவம் வரும். தவறுதலாக உண்மைக்கு மாறாக வருவதற்கு வாய்ப்பு உண்டு. அந்த எண்ணத்தை உருவாக்குவார். பணம் சம்பாதிச்சு கொடுப்பார்னு சொல்ல எண்ணம் உருவாகும் அப்படிங்கிறத நம்ம பார்த்துக்கணும். இப்ப முக்கோணம் வந்து சரியில்லாம இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இந்த இடத்துல ஒரு வளைகுறி இருக்கு சார். அதாவது வளைகுறினா தெரியும், மீன் பிடிக்கிறதுக்கு வலை இருக்குல்ல, அந்த மாதிரி வளைகுறி இருந்ததுன்னா நீங்க மிகவும் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். அதாவது திருடுறது, பொய் சொல்றது, கொள்ளையடிக்கிறது இதெல்லாம் செஞ்சு ஜெயிலுக்கு போறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. மிக மிக எச்சரிக்கையா இருக்கணும். இந்த மாதிரி குறி இருந்தா அந்த கெட்ட எண்ணங்களை விட்டு நல்ல எண்ணங்களுக்கு மாறினால் அது மாறிடும். நல்லா புரிஞ்சுங்க. இப்ப நான் சொன்னது எல்லாமே மாற்றக்கூடியதான்.
நம்ம கையில் ஒரு கெட்ட குறி இருக்குதுன்னா அதை நம்ம நினச்சோம்னா மாற்றி நல்ல வழியில் வரத்துக்கு முடியும். இப்போ இந்த மாதிரி வளைகுறியை கண்டுட்டிங்கன்னா கெடுதல் செய்யாமல் இருந்து, அதாவது தவறு செய்யாமல் இருந்து அந்த மாதிரி இருந்தோம்னா நம்ம வந்து ஜெயிலுக்கு போகக்கூடிய சுச்சுவேஷன் உருவாகாது. இதை நீங்கள் எச்சரிக்கை பார்க்கணும். இந்த இடத்துல ஒரு அதாவது வட்டம் இருக்குது சார், வட்ட குறி இருக்குது. இது வந்து ரொம்ப டேஞ்சரான அமைப்பு. இந்த குறி இருந்ததுன்னா விஷத்தால் ஆபத்து வருவதற்கு, பாம்பு இந்த மாதிரி மருந்து குடிக்கிறது, இந்த மாதிரி கெட்ட செயல்களால் உயிரிழப்பதற்கு வாய்ப்புகள் உண்டு. அந்த மாதிரி இருக்கும்போது எச்சரிக்கையாக இருந்துக்கணும். வெளியில் போனோம்னா இந்த பாம்பு, பூச்சி இந்த மாதிரி இதில் எச்சரிக்கையாக இருக்கணும். அதே மாதிரி விஷம்னு எது தெரிஞ்சாலும் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருந்துக்கணும். சாப்பாடு கூட விஷமாக மாறுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. எந்த விதத்திலையும் எச்சரிக்கையாக இருந்தோம்னா அதிலிருந்து நம்ம தப்பித்து கொள்ள முடியும். இப்படி தான் நம்ம கைரேகையை ஆராய்ச்சி பண்ணணும். தீவு குறி, மிச்ச குறி, கெடுதல். இப்போ புதன் மேட்டில் எந்த குறி கண்டாலும் கெடுதலை குறிக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஒன்று முக்கோணம், சதுரம் இருந்தால் மிகச்சிறந்த அமைப்பு, பாதுகாப்பு. முக்கோணம் இருந்தால் ஒரு அரசியல் பணம் சம்பாதிக்கக்கூடிய அரசியல் நிபுணர். ஒரு ரேகை இருந்தால் வாழ்க்கையில் வெற்றி அடைவார்கள். நம்ம புதன் மேட்டில் எந்த குறி இருந்தாலும் 50-50 தான். புதன் வந்து பாதிக்கு பாதி நல்ல எண்ணமும் தீய எண்ணமும் கலந்து உருவாகும். நம்ம புதன் மேட்டை பார்க்கும்போது ரொம்ப எச்சரிக்கையாக நம்ம பண்ணணும். இப்போ அதுக்கு அடுத்தது புதன் மேட்டில் வரக்கூடிய ரேகைகள், புதன் மேட்டுக்கு வரக்கூடிய ரேகைகள், புதன் மேடு தான். புதன் மேட்டுக்கு வரக்கூடிய ரேகை தான் ஆரோக்கிய ரேகைன்னு சொல்லுவோம். இந்த ஆரோக்கிய ரேகை ஆயில் ரேகையை வெட்டும் இடம் மரணம். இப்படி கிராஸாக வருதுன்னு வச்சுக்கோங்க. இந்த புதன் மேட்லேருந்து இப்படி கிராஸாக வருது, இந்த வெட்டுற இடம் மரணத்தை குறிக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. இதை வெட்டாம வந்துருச்சுன்னா மிக சிறந்த அமைப்பு, மரணம் வராது, மரணத்தை வராமல் இருக்கும். ஒரு சில பேருக்கு இப்படி இருக்கும், இதுல இருந்து ஆரம்பிக்கும், அப்ப நல்ல அமைப்பு. ஒரு சில பேருக்கு இதுல வந்து கீழே இப்படி சந்திரமேட்ல இருந்து கூட வரும். இந்த ஆரோக்கிய ரேகை இப்படி கீழே இருந்து வரும், மிகவும் நல்ல அமைப்பு. அதுல 2 ரேகை வந்ததுன்னா இன்னும் உடல் ஆரோக்கியமா இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இந்த ரேகை வந்ததுனாவே உடல்ல வியாதி ஏதோ வந்துருச்சு, பணம் அதிகமாயிருச்சு. ஒன்று பணம் அதிகமாயிருச்சு, ஆரோக்கியம் வந்ததுன்னா எப்படி ஆரோக்கியம் வரும்? பணம் நிறைய வந்ததுன்னா நல்லா சாப்பிட்டுட்டு நல்லா ஆரோக்கியம் வந்துடும். சுகர், பிபி, கொலஸ்ட்ரால் ஏதோ ஒன்று வந்து உட்காந்துரும், இல்லை மூளையில் ஏதோ ஒரு வந்துடும், இல்லை உடல்ல ஏதோ வயிற்றுல ஏதோ கட்டி வந்துடும். இந்த மாதிரி சம்திங் ராங், ஏதோ ஒரு பிரச்சனை வந்து உள்ளே இருக்குன்னு அர்த்தம். ஆனால் அந்த ஆயில் ரேகை போய் வெட்டுச்சுன்னா அந்த இடத்தில் மரணம் வருவதற்கு வாய்ப்பு உண்டு. எச்சரிக்கையாக இருந்தால் எல்லாமே மாற்றிக்கலாம். நான் தான் சொல்கிறேன், 50% கர்மா, கையில் காணப்படக்கூடிய கர்மா. நம்ம முயற்சி பண்ணோம்னா அதை மாற்ற முடியும். முயற்சி பண்ணுறதுக்கு எண்ணம் ஒரு சில பேருக்கு தான் வரும். அந்த கர்மா மாற்றக்கூடியதாக இருந்தால் மாற்ற முடியும். ஒரு சில பேருக்கு மாற்றவே முடியாது, அதில் போய் மாட்டிப்பாங்க. இப்போ ஒரு சில பேருக்கு லைட்டாக கொஞ்சம் இருந்ததுன்னா, இப்போ நம்ம போயிட்டே இருக்கோம், ஒரு இடத்துல அந்த போலீஸ் செக் போஸ்ட்ல நின்றுட்டு இருக்காங்க, ஹெல்மெட் கையில் வச்சிருக்கோம். சரி, அங்கே பார்த்துட்டு ஒன்று ஹெல்மெட்லாம் பிடிக்கிறாங்க, ஹெல்மெட்டை போட்டுட்டு போயிட்டோம்னா அவங்க தப்பிச்சிருவாங்க. ஒரு சில பேர் என்ன பண்ணுவாங்க, ரொம்ப ஃபாஸ்ட்டாக போயிட்டு இருப்பாங்க, அவசரமாக ஹெல்மெட் இருக்கும், இல்லை வீட்டில் வச்சுட்டு இருந்திருப்பாங்க, போய் மாட்டிப்பாங்க. இந்த மாதிரி தான் ஒரு சில விஷயங்கள் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. எல்லாமே கால சக்கரத்தினுடைய செயல்பாடுகள் வருவதற்கு வாய்ப்புகள் உண்டு. இப்போ நம்ம இதில் ஆரோக்கிய ரேகையை பார்த்துட்டோம். இந்த ஆரோக்கிய ரேகை 2 இருந்ததுன்னா மிகச்சிறந்த அமைப்பு. இதில் இன்னொரு ரேகை புதன் மேட்டுக்கு வரும், அது வந்து அருள் ரேகைன்னு சொல்லுவோம். இப்படி வர்றது அருள் ரேகை. அது புதன் மேட்டு கூட வளைஞ்சு வரும். அருள் ரேகைங்கிறது நம்ம ரேகையிலேயே வருது. முக்காலமும் உணரக்கூடிய ஒரு சக்தி படைத்தவர்கள் அந்த அருள் உடையவர்கள். அதாவது அவங்களுக்கு மனசுல ஒரு சக்தி இருக்கும், ஆன்மீகத்துல ஈடுபாடு இருக்கும், மத தலைவர்களாக இருப்பதற்கு கூட வாய்ப்பு உண்டு. அதாவது படிப்பறிவு கம்மியாக கூட இருக்கும், அந்த பகுத்தறிவு கம்மியாக கூட இருக்கும். திடீர்னு ஒரு எண்ணம் தோன்றும், ஒரு சக்தி தோன்றும், அது வந்து ஒரு அருள்னு சொல்லலாம். தெய்வ கடாட்சம், தெய்வ அனுக்கிரகம் இது இருக்கிறதுக்கு ஆன்மீக துறையில ஈடுபாடு, நல்ல ஒரு முன்னேற்றம், ஆன்ம முன்னேற்றம் இருந்ததுன்னா அந்த, அதாவது லேடிஸ் கையில கூட நிறைய இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு, ஜென்ஸ் கையில இருக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்கு. அதாவது முக்காலமும் நடந்தது, இப்ப நடக்கிறது, திரும்ப நடக்க போறது. ஒரு நபரை பார்த்து அப்படியே தியானம் பண்ணா ஒரு நிமிஷத்துல நீ இப்படி இது பண்ணியிருக்கியாப்பா, இது பண்ற, இது பண்ணிட்டு இருக்கியாப்ப, இது பண்ணு, இதான் நல்லா இருக்கும் உனக்கு அப்படின்னு சொல்லிடுவாங்க. அது நடக்கும், வாக்கு பலிதம் வரும். நல்ல திறமை வாழ்க்கையில முன்னுக்கு வரக்கூடிய ஒரு அருள், ஒரு ஞான திருஷ்டி, ஒருத்தங்களை பார்த்தோன்னா முக்காலமும் உணரக்கூடிய ஒரு மனோபோக்கம். ஏதோ எனக்கு தோணுச்சு நான் சொன்னேன்பாங்க. பொதுவாக பார்த்தோம்னா அவங்க வெளியில எதுவுமே தெரிய மாட்டாங்க, சாதாரண மனிதர்களாக இருப்பார்கள். ஆனால் அவர்களுக்கு ஒரு அமானுஷ்ய ஒரு திறமை, ஒரு சக்தி, ஒரு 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 திறமை இருக்கும். அந்த திறமையை கொண்டு அவங்க வாழ்க்கையில எப்படி வேணாலும் முன்னுக்கு வந்துடுவதற்கு வாய்ப்புகள் உண்டு. இப்ப நம்ம புதன் மேட்டை பத்தி டீட்டெயிலாக பார்த்துட்டோம். புதன் மேடு அதாவது ரொம்பவும் பள்ளமாகவும் இருக்கக்கூடாது, ரொம்பவும் உப்பலாகவும் இருக்கக்கூடாது. நடுத்தரமாக இருந்ததுன்னா மிகச்சிறந்த அமைப்பு. சுறுசுறுப்பு, ஸ்மார்ட்னஸ்ஸு, சீக்கிரமாக கல்யாணம் பண்ணிக்கிறது, வாழ்க்கையில முன்னுக்கு வர்றது, இதெல்லாம் நல்லா இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இதில் நன்மையும் இருக்குது, தீமையும் இருக்குது. நல்லது நடந்ததுன்னா அதை முயற்சி பண்ணி நல்லதாக்குங்க. தீமை நடப்பதற்கு ஆனால் எண்ணங்கள் உருவானால் எண்ணத்தை மாற்ற முடியும். அதாவது புதன் மேட்டில் ஒரு சில அறிகுறிகள் தோணும் போது புதன் பகவான் புத்திசாலி கிரகம், ரொம்ப அறிவாளி. அதாவது பறக்க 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 ரொம்ப ஸ்மார்ட்னஸ், சீக்கிரம் கல்யாணம் பண்ணிக்கிறது, எல்லாமே சீக்கிரமா பண்ணணும், வாழ்க்கையில சீக்கிரம் முன்னுக்கு வரணுங்கிறதாண்டி புதன் அளவுக்கு அதிகமாக இருந்தால் அந்த கலப்படம் பண்றது, வேற ஏதாவது எப்படியாவது வாழ்க்கையில முன்னுக்கு வரணும்னு நினைப்பாங்க. அந்த எண்ணம் தோன்றும். புதன் சாதாரண நல்லபடியா இருந்ததுன்னா அதாவது நல்லது பண்ணி வாழ்க்கையில முன்னுக்கு வர்றதுக்கு சான்சஸ் இருக்கு. புதன் ரொம்ப கம்மியா இருந்தாலும் அறிவு திறமை கம்மியா இருக்கும், திறமை இல்லாம இருப்பாங்க, வாழ்க்கையில அப்படியே இருந்த நிலைமையிலே இருப்பாங்க, வாழ்க்கையில முன்னுக்கு வர்றது கஷ்டம். இப்படிதான் நம்ம கையை கண்டுபிடிக்கணும். அதுல புதன் மேட்டை வந்து எச்சரிக்கையா நம்ம ஃபீல் பண்ணணும். இதுல வந்து லாயர்ஸ், நீதிபதி, விஞ்ஞானி, இந்த மாதிரி கைகளிலும் இந்த புதன் நல்லா இருக்கிறவங்களுக்கு இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அவருடைய ரேகையை பார்க்கணும். அந்த பெருவிரல் எப்படி இருக்குதுன்னு பார்க்கணும். சுக்கிர மேடு எப்படி இருக்குன்னு பார்க்கணும். புத்தி ரேகை எப்படி இருக்குதுன்னு பார்க்கணும். இதெல்லாம் பார்த்து புத்தி, சூரிய ரேகை, விதி ரேகை, அதாவது ஆயுள் ரேகை, இதெல்லாம் நல்லா கரெக்டாக இருந்து இந்த புதன் மேடு ஓரளவு நல்லபடியாக இருந்ததுன்னா வாழ்க்கையில நல்ல ஒரு பெரிய விஞ்ஞானியாக, பெரிய அறிவாளியாக, நாட்டுக்கு சேவை செய்யக்கூடியவர்களாக கூட வருவதற்கு வாய்ப்புண்டு. கண்டுபிடிப்பாளர்களாக கூட இருப்பதற்கு வாய்ப்புகள் உண்டு. இதுல புதன்ல நல்லவர்களும் இருக்கிறார்கள். நன்மைக்கு எதிராக செய்யக்கூடிய அபாயகரமான எண்ணத்தை உருவாக்குவது புதனுடைய வேலை. புதன் அளவுக்கு அதிகமாக இருந்தார்னா இந்த வேலையை உருவாக்குவார். இந்த ஒரு சில குற்ற செயல்களில் ஈடுபடுறதுல முதன்மை வகிப்பது புதன் ஆதிக்கம் தான். அதுக்கு அடுத்தது சனி ஆதிக்கம், அதுக்கு அடுத்தது செவ்வாய் ஆதிக்கம், சந்திர ஆதிக்கம். இதெல்லாம் வந்து குற்ற செயல்களில் ஒரு சில நேரங்களில் ஒரு மேடு அதிகமாக இருக்கும்போது, அதுல புத்தி ரேகை சரியில்லாத போது, புத்தி நல்லா இருந்தா திருத்திக்குவாங்க. புத்தி சரியில்லாமல் உடஞ்சி துண்டுபட்டு இல்லை சின்ன புத்தியா இருக்கும்போது அந்த மாதிரி தவறுகள் நிகழ்வதற்கு வாய்ப்புகள் உண்டு. இப்படிதான் நம்ம கையை கண்டுபிடிக்கணும். இப்போ நம்ம புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. இன்னும் கையில் அபூர்வமான குறிகள்ல இருந்து எல்லாமே நிறைய பாடம் நடத்த போகிறேன். நீங்கள் பார்த்து பயன்பெறலாம். உங்களிடமிருந்து விடைபெறுவது மற்றும் ஒரு சிறப்பான காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஜோதிடர் கண்ணன். வணக்கம்.